அரியலூர் அருகே அருள்மிகு செல்லியம்மன் கோவில் ஆலயத்தில் பால்குடம் திருவிழா நடைபெற்றது அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே இளையூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு செல்லியம்மன் கோவிலின் கும்பாபிஷேகம் நிறைவுற்ற நிலையில் அதனைத் தொடர்ந்து ஆடி அமாவாசையை முன்னிட்டு அம்மன் வீதி உலாவும் மற்றும் அழகு குத்தி பால்குடம் எடுத்தும் பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர் முன்னதாக ஏரிக்கரையிலிருந்து புனித நீரால் நிரப்பப்பட்டு சக்தி கரகம் அலங்கரிக்கப்பட்டு பால் படம் எடுத்தும் வான வேடிக்கையுடன் மேலதாளங்கள் முழங்க ஊரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக அம்மனின் சன்னதி சென்றடைந்தது இதில் பக்தர்கள் கொண்டு வந்த பாலை ஊற்றி அம்மனுக்கு அபிஷேகம் செய்து தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது இதில் நாட்டாண்மைகள் ஊர் முக்கியஸ்தாரர்கள் பக்தர்கள் என பொதுமக்கள் என அனைவரும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் നിങ്ങൾ